அனைவருக்கும் வணக்கம். இந்த திருக்குறள் முற்றோதல் வகுப்பு ஐந்து தொடர்ந்து நாலு வகுப்புகள் நடைபெற்றுள்ளன. இப்பொழுது ஐந்தாவது வகுப்பு illvazhkai. இது அதிகாரம் ஐந்து illvazhkai. illvazhkai என்றால் தன்னுடைய பெற்றோர்கள், மனைவி, மக்கள் ஆகியோருடன் ஒருவர் வாழ்ந்து வரும் முறையையே குறிப்பதாகும். ஆகவே சான்றோர்களே, மாணவர்களே, இந்த அதிகாரத்தில் வரக்கூடிய பத்து குறட்பாக்களையும் பொருளோடு மனப்பாடம் செய்து வாழ்வில் உயருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். குறள் எண் நாற்பத்தி ஒன்று. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. இல்வாழ்வான் அப்படின்னா ஒரு குடும்பத் தலைவர் எடுத்துக்கங்க. அவர் வந்து இல்வாழ்வான். அவரை நம்பித்தான் அந்த வீட்டில் இருக்கிற அவருடைய பெற்றோர்கள் இருக்கிறார்கள், அவருடைய மனைவி இருக்கிறார், அவருடைய மக்கள் இருக்கிறார்கள். அதான் வள்ளுவர் சொல்கிறார் பாருங்க, இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. நல்ல ஆறு என்றால் வழி. அப்போ ஒரு இல்வாழ்வான் என்பவன் மூன்று பேருக்கு துணையாக இருக்கணும். தன்னுடைய பெற்றோர்கள், தன்னுடைய மனைவி, தன்னுடைய மக்கள் ஆகியோருக்கு துணையாக இருக்க வேண்டும். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. குறள் எண் நாற்பத்தி ரெண்டு. துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. ஒரு இல்வாழ்வான், ஒரு இல்வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற ஒருவர் துறந்தார்க்கும், துறந்தார்னா உலகப்பற்றையெல்லாம் விட்ட துறவிகளுக்கு உதவி செய்ய வேண்டும். அவர்களுக்கு ஏதாவது உணவு வழங்கணும், அவர்களுக்கு தேவையான சிறு சிறு பொருள்களை கொடுத்து உதவணும். துவாதவர்க்கும், துவாதவர்னா இல்லாத ஏழைகள், அவர்கள் யாராவது வந்து உதவி கேட்டால் அவர்களுக்கு உதவி செய்யணும். துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும். இறந்தாருக்குன்னா நமக்கு இங்கே சந்தேகம் வருது, இப்போ இறந்து போனவங்களுக்கு நாம் எப்படி உதவி செய்ய முடியும்? திதி கொடுக்கணுமா அல்லது வேறு ஏதாவது வழிபாடுகள் செய்யணுமா அப்படின்னா அதை பற்றி வள்ளுவர் எதுவும் சொல்ல. துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும். இறந்தார் அப்படின்னா நம் முன்னோர்கள், நம் முன்னோர்கள் நமக்கு ஒரு குலப்பெருமையை வைத்திருப்பார்கள். இது ஒரு நல்ல குடும்பம் அப்படின்னு அந்த பெருமையை காத்தாலே போதும். அந்த பெருமைக்கு இழுக்கு வராமல் இந்த இல்வாழ்வா நடந்து கொள்ள வேண்டும். அதுதான் வள்ளுவர் அற்புதமாக சொல்றார் பாருங்க. அப்போ துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும். இறந்தார்னா இவருடைய முன்னோர்கள், அவர்களுடைய பெருமைக்கு எந்தவித களங்கமும் வராமல் இந்த இல்வாழ்வு நடந்து கொள்ள வேண்டும். துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. நாற்பத்தி மூன்று. தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. எவ்வளோ அற்புதமான குறள் பாருங்கள். தென்புலத்தார் அப்படின்னா முன்னோர்கள். நான் முதலே சொன்ன மாதிரி முன்னோர்களுக்கு வந்து அவருடைய குலப்பெருமை பாதுகாக்கும் வகையில் ஒரு இல்வாழ்வு நடந்து கொள்ள வேண்டும். தெய்வம், தெய்வத்தை வழிபாடு செய்யணும். ஒரு மனிதன் தெய்வத்தை ஏன் வழிபாடு செய்கின்றான் என்றால், தெய்வம்னா அவர்களுக்கு பிடித்த தெய்வம். ஒரு மனக்கட்டுப்பாடு, ஒரு பயம், நாம் தவறு செய்தால் தெய்வம் தண்டிக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தால்தான் மனிதன் ஒழுங்காக இருப்பான். அதான் வள்ளுவர் சொல்கிறாரு, தென்புலத்தார் தெய்வம், இவங்களே மதிக்கணும். விருந்து, விருந்து அப்படின்னா நம்ம வீட்டுக்கு யாராவது விருந்தினர் வந்து அவர்களையும் மதிக்கணும். ஒக்கல், ஒக்கல் அப்படின்னா புதுசாக வர்றவங்க, விருந்தினரை மட்டும் மதிக்கக்கூடாது, புதுசாக வர்றவரை. ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் என்ன செய்கிறாரு, ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணுறாரு. அன்னதானம் பண்ணி ஆனால் அவர் கஷ்டம் தீரல. அவர் இறைவன்கிட்ட போய் வேண்டார், ஐயா நான் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணேன், ஆனால் கஷ்டமே தீர மாட்டேங்குதே அப்படின்னா இறைவன் அவர் கனவுல சொல்கிறாரு, ஏப்பா ஆயிரம் பேர் உனக்கு தெரிஞ்சவங்களுக்கு அன்னதானம் பண்ண, அப்போ ஒரு தெரியாத ஒரு ஏழை சிறுவனுடைய பந்தியில் வந்து உட்காந்துருந்தான், அவனை துரத்து விட்டியப்பா, அது நான் தான் அப்படின்னு கடவுள் சொன்னார் பாருங்க. அப்போ ஒக்கல் அப்படின்னா புதுசாக வர்றவங்க, தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் உதவி செய்யக்கூடாது, புதுசாக வர்றவங்களுக்கு உதவி செய்யணும். அப்போ தென்புலத்தார், தெய்வம், விருந்து, ஒக்கல், தான் தன்னையும் மதிக்கணும். ஏன்னா நம்மளை நாமளே மதித்து கொள்ளணும். இப்போ ஊரில் யாருமே மதிக்கலைன்னா கூட நீங்கள் பயப்படாதீங்க, உங்களை நீங்கள் மதித்து கொள்ளுங்கள். நான் நல்லவன், நான் நல்ல வழியில் சென்று கொண்டிருக்கிறேன், நான் யாருக்கும் தீங்கு செய்யவில்லை, அப்போ உங்களை மதிக்கணும். அப்போ தென்புலத்தார், தெய்வம், விருந்து, ஒக்கல், தான் என்றாங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. பாருங்க, ஐம்புலத்தாருங்கிறது இந்த இடத்துல வள்ளுவர் அந்த காலத்திலே ஜிஎஸ்டி பற்றி சொல்லியிருக்கார். தன்னுடைய வருவாயில் ஐந்தில் ஒரு பகுதியை அரசனுக்கும் கொடுத்து உதவி செய்யணும். அரசுக்கு நான் ஏன் வரி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பொய் கணக்கு எழுதக்கூடாது. அப்போ அரசாங்கத்துக்கும் ஐம்புலத்தாறு, உங்களுக்கு ஒரு அஞ்சு ரூபா வருமானம் இருந்தால் ஒரு ரூபா அரசாங்கத்துக்கு டேக்ஸ் கட்டணும். டேக்ஸ் கட்டுறதை பற்றி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னே வள்ளுவர் சொல்லியிருக்காரு பாருங்க, அருமையானது. மீண்டும் திருக்குறள், தென்புலத்தான், தெய்வம், விருந்து, ஒக்கல், தான் என்றாங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. குறள் எண் நாற்பத்தி நாலு. பழியஞ்சி பாத்தூன் உடைத்தாயின் வாழ்க்கை வழியஞ்சல் எஞ்ஞான்றும் இல். பழியஞ்சி அப்படின்னா வாழ்க்கையில் நமக்கு ஏதாவது பழி வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படணும். பழியஞ்சி பாத்தூன் அப்படின்னா நம்மகிட்ட இருக்கிற உணவை பிரித்து சாப்பிடணும். நமக்கு இறைவன் உணவு கொடுக்குறாரு அப்படின்னா அந்த உணவை யாராவது வந்து கேட்குறப்ப நம்மகிட்ட இருக்கிறத கொஞ்சம் கொடுத்து உதவி செய்யணும். ஒரு ஊரில் ஒருத்தர் பெரிய பணக்காரர் இருந்தார், மூட்டை மூட்டையாக அரிசி வச்சுருந்தார். ஒரு ஏழை வந்து பணம், ஐயா எனக்கு கொஞ்சம் ஒரு அரைப்படி அரிசி கொடுங்க சாப்பாடாக்கணும்னா, இவர் என்ன செய்கிறார், ஒரே ஒரு நெல்மணி மட்டும் எடுத்து கொடுக்குறாரு. இந்த அதை கொண்டு ஆக்கு கிண்டலுக்கு உடனே அவர் போயிடுறாரு. அடுத்த நாள் அந்த மூட்டையை பார்த்தா அந்த மூட்டையில் ஒரே ஒரு நெல் மட்டும் தங்கமாக இருக்குது. அப்போ இறைவன் கனவுல வந்து சொல்கிறாரு, எப்பா நேற்று உனக்கு தங்கம் கொடுக்கலான்னு வந்தேன், நீ அந்த ஏழைக்கு எவ்வளோ நெல் கொடுத்தியோ அந்த அளவுக்கு உனக்கு தங்கம் கொடுக்கலான்னு வந்தேன், ஆனால் நீ ஒரே ஒரு நெல்லைத்தான் கொடுத்த, அதனால் உனக்கு ஒரே ஒரு தங்கம் தான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பாத்தூன் உடைத்தாயின் வாழ்க்கை. அப்போ பழியஞ்சி பாத்தூன் பகிர்ந்து உண்ணணும். இப்படி இருந்தால் பழியஞ்சி பாத்தூன் உடைத்தாயின் வாழ்க்கை வழியஞ்சல் எஞ்ஞான்றும் இல். அந்த குடும்பத்தில் வழி அஞ்சல் அப்படின்னா பயப்படக்கூடாது, எந்த துன்பமும் வராது. எஞ்ஞான்றும் என்றால் எப்பொழுதும், இல் இல்லை. ஆகவே பழியஞ்சி பாத்தூன் உடைத்தாயின் வாழ்க்கை வழியஞ்சல் எஞ்ஞான்றும் இல்.
குறள் எண் நாற்பத்தி ஐந்து. அன்பும் அறனும் உடைத்தாயின் illvazhkai பண்பும் பயனும் அது. அன்பு அரண், பண்பு பயன். எவ்வளோ அற்புதமான வார்த்தை பாருங்கள். அன்பு அப்படி இருந்தால் அன்பு, ஒரு illvazhkai அப்படின்னா அன்பு இருக்கணும். அறம், அறம்னா தர்மம். இந்த ரெண்டும் இருந்ததுன்னா அன்பும் அறனும் உடைத்தாயின் illvazhkai பண்பும் பயனும் அது. பண்பு இருந்தால் அது நல்ல பண்பு. அரண் அப்படின்னா பயன், பயன்னா செல்வம், செல்வங்கள் கொளிக்கும். அப்போ அன்பும் அறனும் இருக்கின்ற ஒரு வீட்டிலே நல்ல பண்புள்ள மகிழ்ச்சி நிலவும், செல்வம் கொளிக்கும். அதான் வள்ளுவர் அற்புதமாக சொல்கிறார். அன்பும் அறனும் உடைத்தாயின் illvazhkai பண்பும் பயனும் அது. குறள் எண் நாற்பத்தி ஆறு. அறத்தாற்றின் இல்வாழ்க்கையாற்றின் புறத்தாற்றில் போய் பெறுவதும் எவன். அறத்தாற்றின் illvazhkai, ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தலைவன் வந்து தன்னுடைய மனைவி, மக்கள், அப்பா, அம்மா இவங்களையெல்லாம் காப்பாற்றணும். அதான் அவருடைய கடமை. அதான் அறத்தாறு. தர்மப்படி அந்த வாழ்க்கையை நடத்தணும். அப்படி ஆற்றாமல் அவர் சாமியாரை போகிற வச்சுங்க, புறத்தாற்றின் வாழ்க்கையை வந்து சாமியாரை போயிட்டார் அப்படின்னா போய் பெறுவதும் எவன். சாமியாரை போய் மட்டும் என்ன பண்ண போகிற? வள்ளுவர் கேள்வி கேட்கிறார். அறத்தாற்றில் இருக்கிறவனே இல்வாழ்க்கையில் இருக்கிறவங்கள மனைவி மக்களையே காப்பாற்ற முடியலையே, நீ சாமியாரை போய் என்ன செய்ய போகிற? அறத்தாற்றின் இல்வாழ்க்கையாற்றின் புறத்தாற்றில் போய் பெறுவதும் எவன். எவ்வளோ கிண்டலாக சொல்கிறார் பாருங்க. அப்போது அறத்தாற்றில் illvazhkai, இல்வாழ்க்கையை நடத்துகின்ற ஒருவர் அந்த வாழ்க்கையை முதல்ல பாருங்கள், அவங்களுக்கு தேவையானதை செய்யுங்க. அப்புறம் நீங்கள் சாமியாரை போகிறத பற்றி யோசிக்கலாம். அவங்க போய் நீ ஒன்றும் சாதிக்க போகிறது கிடையாது. முதல்ல illvazhkaiயை நல்லபடியாக நடத்து அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். குறள் எண் நாற்பத்தி ஏழு. இயல்பினான் இல் வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. இப்போ முயல்வார் அப்படின்னா சில பேர் பார்த்திங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ், ஒரு ஏழையாக இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க, நான் எப்படியாவது டாட்டாவாவேன் அம்பானியாவன்னு சொல்லிட்டு வரிஞ்சு கட்டிட்டு போவாங்க, பெரிய தோல்வியை சந்திப்பாங்க. சில பேர் சொற்ப வருமானம் இருக்கும், அதை வச்சே தன்னுடைய குடும்பத்தை நல்லபடியாக நடத்துவாங்க. அவங்க இயல்பினான். திருவள்ளுவர் ரெண்டு பேரும் ஒப்பிடுறார். ஒருத்தர் வந்து முயல்வார், முயலுங்க வேண்டான்னு சொல்ல, ஆனால் நம்மகிட்ட என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி முயற்சி செய்யணும். அப்போ இயல்பினான் illvazhkai வாழ்பவன் என்பான் முயல்வாறு எல்லாம் தலை. அப்போ அந்த மாதிரி முயற்சி செய்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி முயற்சி செய்கிறத விட இயல்பினான் illvazhkai, நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு வாழ்க்கையை நடத்தலாம் அப்படின்னு எளிமையாக நடத்துகிறாங்க இல்லையா, அவங்க தான் மிகச்சிறந்தவர்கள். இயல்பினான் இல் வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாறு எல்லாம் தலை. திருக்குறள் நாற்பத்தி எட்டு. ஆற்றின் ஒழுக்கி அறன் இழுக்கா illvazhkai நோற்பாரின் உண்மை உடைத்து. ஆற்றின் ஒழுக்கி அப்படின்னா தர்ம வழியிலிருந்து மாறாமல் இருக்கக்கூடிய ஒருவன் illvazhkai வாழ்கின்றான், அவன் சரியான வழியில் சென்று கொண்டிருக்கின்றான். ஆற்றின் ஒழுக்கி அறன் இழுக்கா, அறவழியிலிருந்து தவறாத ஒருவனுடைய வாழ்க்கையானது நோற்பாரின் உண்மை உடைத்து. நோற்பார்னா தவம் செய்பவர். இந்த திருக்குறள் அதிகாரத்தில் பார்த்தா தவம் செய்பவரையும் illvazhkai நடத்துகிறவன் தான் ஒப்பிட்டு பார்ப்பார். அப்போ தவம் செய்வரை விட இந்த இல்வாழ்க்கை அறவழியில் தவறாமல் செய்கின்றார் அல்லவா, அவருடைய வாழ்க்கை மிகச் சிறந்தது. ஆற்றின் ஒழுகி அறன் இழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. நோற்பார்னா தவம் செய்தவர், நோன்மை என்றால் அவரை விட சிறந்தது. யாருடைய வாழ்க்கை? அறவழியிலிருந்து தவறாமல் இல்வாழ்க்கை நடத்துகின்றான் அல்லவா, அவனுடைய வாழ்க்கை துறவரத்தை செய்து இருப்பதை விட மிகச்சிறந்தது. குறள் எண் நாற்பத்தி ஒன்பது. அறன் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. இல்வாழ்க்கை அப்படின்னாவே அறம், தர்மப்படி வாழ்க்கை வாழணும். அப்படிப்பட்ட வாழ்க்கை மற்றவர்கள் பழிக்கும்படியாக இருக்கக்கூடாது. இதைத்தான் எட்டு திருக்குறளையும் சொன்னார். இப்போ ஒன்பதாவது ஃபைனலாக ஒரு டிசிஷன் சொல்கிறார், கன்க்ளூஷன். அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. இல்லாயின் அப்படின்னு ஒரு வார்த்தை போடுறார் பாருங்க. ஏன்னா வாழ்க்கையினாவே நிறைய பழிச்சொல் இழிச்சொல் எல்லாமே வரத்தான் செய்யும். அப்படி இல்லைனாலும் நல்லது அப்படின்னு ஒரு நமக்கு ஒரு ஆறுதல் சொல்கிறாரு. இல்லை என்றால் நல்லது அப்படின்னு கமெண்ட் சொல்ல, இல்லாயின் நன்று அப்படின்னு ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்குறாரு. அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. எவ்வளோ அற்புதமான திருக்குறள் பாருங்க. குறள் எண் ஐம்பது நிறைய பேருக்கு தெரிஞ்ச குறள். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இந்த உலகத்திலே மேற்சொன்ன ஒன்பது திருக்குறளுக்கு அறக்கருத்துக்கள், அறவழியில் மற்றவர்களை தர்மம் செய்யணும், பெரியவர்களை பாதுகாக்கணும், மனைவி மக்களை பாதுகாக்கணும், வீட்டுக்கு வந்த உறவினரை உபசரிக்கணும், தெரியாதவங்களுக்கு உதவி செய்யணும், அரசனுக்கு வரி கட்டணும், இப்படி எல்லா விதமான தர்ம காரியங்கள் அறச்செயல்களையும் செய்த ஒருவன் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான். அவன்தான் இந்த உலகத்தில் நல்லபடியாக வாழ்ந்தவன். அவன் எப்படிப்பட்டவன் என்றால் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். தெய்வம் வானூர் வானத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அப்படிப்பட்ட தெய்வமாக அனைவரும் வணங்குவார்கள். உதாரணமாக நம்ம நாட்டில் நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க. இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய ஃபோட்டோ மாட்டி வச்சுருப்பாங்க. அப்போ அவரெல்லாம் வையத்துள் வாழ்வாங்க வாழ்ந்தவர். அப்போ வையத்துள் வாழ்வாங்க வாழ்ந்தவர் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். எவ்வளோ அற்புதமான திருக்குறள் பாருங்கள். இப்பொழுது இந்த ஐந்தாவது அதிகாரத்தில் இல்வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து குறட்பாக்களையும் தொகுத்து பார்த்து விடுவோம். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை, துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. தென்புலத்தான் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. பழியெஞ்சி பாத்துன் உடைத்தாயின் வாழ்க்கை வழியெஞ்சல் இஞ்ஞான்றும் இல். அன்பு மரணம் உடைத்தாயின் இல் வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அறத்தாற்றின் இல்வாழ்க்கையாற்றின் புறத்தாற்றில் போய்ப் பெறுவது எவன். இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்காய் இல்வாழ்க்கை நோற்பாரின் ஓன்மை உடைத்து. அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் என்று. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும்.
குழந்தைகளே, சான்றோர்களே, இன்றைய முற்றோதல் வகுப்பு ஐந்து நிறைவு பெற்றது. வகுப்பு ஒன்று கடவுள் வாழ்த்து, வகுப்பு இரண்டு வான் சிறப்பு, வகுப்பு மூன்று நீத்தார் பெருமை, வகுப்பு நான்கு அறன் வலியுறுத்தல், வகுப்பு ஐந்து இல் வாழ்க்கை. இந்த ஐந்து வகுப்புகளிலே நீங்கள் திருக்குறளையும் அதோடு பொருளையும் சேர்த்து நன்கு மனப்பாடம் செய்யவும். மீண்டும் அடுத்த ஆறாவது வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.